கொங்கு நாட்டினுடைய ஏழு சிவத்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலினுடைய பங்குனி உத்தர பெருந்திருவிழா நாள். இந்த பங்குனி உத்தர பெருந்திருவிழாவிலே பெருந்திருவிழாவிலே இன்றைக்கு வந்து திருக்கல்யாண உற்சவம் கரூர் பசுபதீஸ்வரருக்கும் சௌந்தரநாயகி அம்மனுக்கும் இன்று திருக்கல்யாணம் நடைபெற்று சீரும் சிறப்புமாக நடைபெற்றுள்ளது. இந்த திருக்கல்யாண நிகழ்வு என்பது ஸ்தலபுராண ஸ்தலபுராண வரலாற்றின் அடிப்படையிலே கொங்கு நாட்டினுடைய கொங்கு இருபத்தி நாலு நாடுகளுள் வேங்கல நாட்டின் மேற்கு எல்லையில் உள்ள ஆண்பொருணை என்று சொல்லக்கூடிய அமராவதி ஆற்றங்கரையில் அமைந்திருக்கக்கூடிய அப்பிபாளையம் என்கின்ற சிற்றூரிலே வேட்டுவ கவுண்டர் வம்சத்தில் பிறந்த காளியண்ண கவுண்டர் என்கின்ற நிலக்கிழார் அவர்களுக்கு மகளாக பிறந்த வடிவுடையம்மன் என்கின்ற ஒரு பெண் பிறக்கிறார். அவர் வந்து கரூர் பசுபதீஸ்வரர் மீது பக்தி கொண்டு தினம்தோறும் பூஜை செய்கின்றார். தன்னுடைய தகப்பனாரிடத்திலே எனக்கு ஒரு சிவலிங்கம் வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு அவருடைய தந்தையான காளியண்ண கவுண்டர் அவர்கள் சந்தன கட்டையிலே ஒரு சிவலிங்கம் அமைத்து தன் மகளுக்கு வழிபாடு செய்ய அனுமதிக்கின்றார். பிறப்பிலிருந்து இறப்பு வரை அனைத்து நிகழ்வுகளிலும் மாமிசத்தையே பயன்படுத்துகின்ற ஒரு போர்க்குடியான வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் பிறந்த வடிவுடையம்மன் என்கின்ற அந்த பெண் முழுவதும் சைவ நிலைக்குட்பட்டு sivan மீது பக்தி மார்க்கம் கொண்டு சிவனை மிகவும் தன்னுடைய மனோவலிமை வள மனோ வலிமையான தவத்தால் ஈர்க்கின்றார். அவருக்கு கல்யாண வயது நெருங்குகிறது. அவருடைய பெற்றோர்கள் அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என்கின்ற ஆவலை அவரிடத்தில் தெரிவிக்கின்றார்கள். நான் பசுபதீஸ்வரரைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று பெற்றோரிடத்தில் கூறிவிடுகிறார். அவர்கள் மிகவும் கவலைப்படுகிறார்கள். அன்று இரவு அவருடைய பெற்றோருடைய கனவிலே பசுபதீஸ்வரர் தோன்றி, உங்களுடைய மகளை நானே திருமணம் செய்து கொள்கின்றேன். அந்த திருமணம் செய்து கொள்வதற்கு அடையாளமாக பங்குனி உத்தரத்தின் முதல் நாள் அப்பிபாளையம் வீதிகள் முழுவதும் பூமாரி பொழிந்திருக்கும் என்று கூறி மறைகிறார். அடுத்த நாள் பங்குனி உத்தர திருநாளை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அந்த ஊரே. பங்குனி உத்தரத்திற்கு முதல் நாள் அப்பிபாளையம் வீதிகள் முழுவதும் பூமாரி பொழிந்திருக்கின்றது. வடிவுடையம்மன் இருந்த அரை கதவை திறந்து பார்க்கின்றார்கள். வடிவுடையம்மனுடைய கழுத்திலே மிகவும் தெய்வீக ஒளி வீசக்கூடிய மாலை விழுந்திருக்கிறது. உடனே அவர்கள் sivan தன் மகளை திருமணம் செய்து கொண்டதற்கு அடையாளமாக மகளை அழைத்து கொண்டு கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலை நோக்கி வருகின்றார்கள்.
அம்மன் வடிவுடை அம்மன் சிவனுடைய கருவறைக்குள் சென்று லிங்கத்தில் மறைந்து விட்டதாக ஸ்தலபுராணம் கூறுகிறது. அந்த நிகழ்வினுடைய அடிப்படையிலே இந்த அந்த பாரம்பரியத்தை தொன்று தொட்டு இன்று வரை நடத்துகின்ற நிகழ்வு நிகழ்விலே பல்லாயிரம் ஆண்டுகளாக சுவாமி அப் பங்குனி உத்தரத்திற்கு முதல் நாள் அப்பிபாளையம் செல்வதும், அங்கு சிறப்பாக அபிஷேக அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவதும், அன்று நள்ளிரவு பொன்னை அழைத்து கொண்டு பசுபதீஸ்வரர் கோயிலுக்கு வருவதும், அடுத்த நாள் திருக்கல்யாண நிகழ்வு நடைபெறுவதும் இது காலங்காலமாக தொன்று தொட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்விலே பெண் வீட்டார் என்கின்ற முறையிலே நாங்கள் அனைவரும் இன்று சிறப்பாக கலந்து கொண்டு பெண் வீட்டு விருந்தாக இன்று மதியம் மிகப்பெரிய அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளோம். இதனை நாங்கள் மிகவும் பெருமையாக கருதுகின்றோம்.
இந்த கோயிலின் பெருமைக்கு இன்றில்ல ஆயிரம் ஆண்டு காலமாக இந்த வேட்டுவ கவுண்டர் சமுதாயம் பாடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த கல்வெட்டுகளே இங்கே சாட்சியா இருக்குது. அப்பேற்பட்ட கல்வெட்டுகள் சாட்சியா இருந்த காலத்துல அதை தாண்டி ஒரு மானுட பெண், அதாவது கடவுள்கள் வந்துட்டு மனித ரூபத்திலே வந்துட்டு ஒவ்வொரு குலங்களிலும் ஒவ்வொரு ஒவ்வொரு குடிகளிலும் வந்துட்டு பெறப்படுத்ததாக வரலாறுகள் நிறைய சொல்லுகிறது. ஆனால் எல்லா கடவுள்களும் விரும்பி பிறப்பெடுக்கக்கூடிய ஒரு இனமாக இந்த வேட்டுவ கவுண்டர் சமுதாயம் இருந்திருக்கிறது என்றால் இவர்கள் இறை தொண்டில் எந்த அளவுக்கு பற்று கொண்டிருப்பார்கள் என்பதைத்தான் இந்த நிகழ்வுகள் காட்டுகிறது. அதுபோல இந்த நிகழ்வுகள் எல்லாமே இந்த தலத்தினுடைய வரல வரலாற்றை நாம் வெளியே சொல்வதன் மூலியமாக ஒட்டுமொத்த வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, ஆன்மீக பணியிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் நான் சொல்லுகிற ஒரு செய்தியாக இந்த இடத்தில் சொல்லுவது என்னவென்றால், இந்த தலத்தின் வரலாறுகளை வெளிக்கொண்டுட்டு வருவதன் மூலியமாக இந்த வரலாறு நிறைய பேருக்கு இன்னும் தெரியலீங்க. இந்த கோயிலுக்கு எங்கெங்கேயோ இருந்து வர்றாங்க. இந்த கோயிலுடைய பெருமைகளையும் அருமைகளையும் தெரிஞ்சவங்க எங்கெங்கோ இருந்து இந்த கோயில்களுக்கு வருகிறார்கள், வணங்கி செல்கிறார்கள். உள்ளே இருப்பவர்களுடைய வரலாறு, தல வரலாறும் இறைவனுடைய நாமமும் தெரியாமல் நிறைய பேர் வந்துட்டு வர்றாங்க, சாமி கும்பிடுறாங்க, அப்படியே போயிடுறாங்க. இதுல தெரிஞ்சுக்கிட்டா தான் வந்துட்டு நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டுட்டு போய் சேர்த்த முடியும். என்ன அப்படின்னா, இந்த சவுந்தரநாயகி அம்மன் என்பது முழுக்க முழுக்க ஒரு மானிட பெண்ணாக பிறந்து நாம் வந்து தெய்வ நிலையை அடைய முடியும் என்றால் இறைவன் இருக்கிறான் என்பதற்கு பூலோக சாட்சியே இந்த சவுந்தரநாயகி அம்மனுடைய திருவிழா திருமணம் தான் இந்த இடத்திலே நிர்ணயிக்கிறது. ஏனென்றால் கலியுகத்தில் கடவுளை கண்டவர்கள் உண்டா என்று நிறைய பேர் கேட்கிறார்கள். ஆனால் கலி கலி உலகத்திலே கணவனை கணவனாகவே கொண்டவர்கள் உண்டு என்பதைத்தான் இந்த சவுந்தரநாயகி அம்மன் தல வரலாறு இந்த இடத்திலே நமக்கு சொல்லுகிறது. அப்பேர்.
ஒரு ஆய்வாளர், வேட்டுவர் சமுதாயத்துடைய பல நூல்களை படித்தவர். அவர் இப்பொழுது சொன்னார், இந்த கோயிலிலே இருக்கின்ற கல்வெட்டுகளிலேயே புன்னம் பூவாணி.
செல்லம் தாரோ புள்ள அருங்கஜ பாட்டும் தாரோ.
ஓராறு கஜம் மட்டும் தாரா. இந்த யார் மட்டும் ஒரு மட்டார் வல்லாத்தியிலே போரோடோரவள் பெண்மாயிலே பொல்ல ஓடி கூற காட்டுங்க.
நேரம் நானே. தனே நானே.